வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லயம் ஓ ஃப்ளஹர்ட்டி எழுதின his first flight இந்த கதையோட சம்மரியை பார்க்கலாம் வாங்க. லயம் ஓ ஃப்ளஹர்ட்டி வந்து ரொம்ப ஃபேமஸான novelist and short story story writer. இவர் வந்து அயர்லாண்டில் தான் பிறந்து வளர்ந்தார். இவரோட முக்கியமான படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா Life of Tim Healy, The Fairy Goose and Two Other Stories, Spring Sowing, The Pedlar's Revenge and Other Short Stories, The Mountain Tavern. இந்த கதையான his first flight வந்து அவர் ஒரு சின்ன சீகல், சீகல்ன்றது ஒரு கடல் பறவை, அதை பற்றி தான் எழுதியிருக்காரு. இதில் என்ன ஸ்பெஷல்னால் இந்த சீகலுக்கு பறக்கிறதுனா ஒரு பயம். இது என்ன ஆகுதுன்னா கதையோட ஆரம்பத்தில் இந்த மலையோடைய அந்த நுனியில் இருக்கும்ல கிளிஃப், அங்கே வந்து நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்கு. அதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஏன்னா அது கூட பிறந்த அதோடைய அண்ணன் தங்க தம்பி தங்கச்சி எல்லாமே வந்து எந்த வித பயமாக இல்லாமல் இப்போ பறந்துட்டுருக்காங்க. ஆனால் இதால் வந்து அவங்களோட சேர்ந்து பறந்து போக முடியல. இதுக்கும் பறக்கணும்னு ஆசை தான். அப்படியே ரெக்கையெல்லாம் அடிச்சுக்கிட்டு பறக்க கிட்ட வரும்போது அந்த நுனிக்கு வந்தோடனே கீழே பார்த்தா ஒரு பெரிய கடல், ஓஷன் இருக்குது. அதுக்கு என்னன்னா நம்ம பறக்கும்போது திடீர்னு நம்ம சரியாக பறக்கலைன்னா அதில் விழுந்துருவோமோன்ற பயம் வந்ததுனால அதால் வந்து பறக்கவே முடியல. ஆனால் அது கூட பிறந்த மற்ற அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் வந்து, அதுவும் தங்கச்சி வந்து அதோட சின்னது, அதெல்லாம் நல்லா தைரியமாக பறந்துட்டு இருந்தாங்க. அதோட அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு அதை நல்லா திட்டிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ பறக்கலைன்னா நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன், உனக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்க மாட்டேன் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து பறக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. இப்போ ஒரு நாள் முழுசாக ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே நின்று மற்றவங்க பறக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்னவோ அது குடும்பத்தை விட்டு தான் மட்டும் தனிப்பட்டு இருக்கிற மாதிரி ஒரு வருத்தம். அதே சமயத்தில் இது பார்த்துட்டு இருக்கும்போது அதோடைய அப்பா அம்மா அதோடைய அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாமே வந்து சந்தோஷமாக அவ்வளோ வந்து கலக சந்தோஷமாக பறந்துட்டுருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி பறக்கணும், அப்புறம் கீழே அப்படியே எப்படி போய் ஒரு மீனை அப்படியே கொத்தி பிடிச்சிட்டு வரணும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே அதோடைய பிரதர் ஒருத்தன் வந்து ஹெரிங், இது ஒரு மீன், அதை பிடிச்சிட்டு வந்ததுக்காக அவங்க பேரண்ட்ஸ்லாம் பாராட்டுறதை பார்த்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நம்ம வந்து எல்லார்கிட்டருந்தும் தனி தனிந்து இருக்கோமே அப்படின்னு. ஒரு நாள் முழுக்கா போயிடுச்சு. அது அப்படியே அதோடைய அந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டையில் தானே அவங்க தங்கியிருக்காங்க, அங்கேயே இருக்குது. அது வந்து வெளியில் வரத்துக்கே அசிங்கமாக இருக்குது அதுக்கு. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா மறுநாள் வந்து சூரியன் பயங்கர வெளிச்சமாக இருக்குது. இது வேறு முதல் நாள் முழுசாக எதுவுமே சாப்பிட்லையா, அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஏன் அது சாப்பிடலைன்னா, அது அதோடைய பேரண்ட்ஸ் ஜென்ரலாகவே வந்து அதுக்கு எதாவது சாப்பிட்றது கொண்டு வந்து கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி. ஆனால் இப்போ ஒரு நாள் முழுக்க அவங்க எதுவுமே தரல அதுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ அந்த சூரியனுடைய அந்த வெயில் வேறு அது மேலே அப்படியே அது ரொம்ப தாக்கினே இருக்குது. என்ன ஏதாவது கிடைக்குமா சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தா ஒரு சின்ன மீனோடைய வால் பகுதி, அது கூட காஞ்சி போன ஒரு வால் பகுதி தான் அது கிடைக்குது. அதை வந்து பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குது, எங்கேயாவது சாப்பாடு இருக்குமான்னு. எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் அது பிறக்கும் போது அந்த முட்டையிலேருந்து வெளியில் வந்தது இல்லையா, அந்த முட்டை ஓடு தான் இருக்குது. அதை கொஞ்சம் சாப்பிடுது. அது சாப்பிடும் போது என்னவோ தன்னைத்தானே சாப்பிட்டுக்கிற மாதிரி அதுக்கு ஒரு ஃபீலிங் வருது. அதுக்கு இப்போ சாப்பாடு வேணும், பயங்கர பசியில் இருக்குது. அதனால் என்ன பண்ணுது, அப்படியே அந்த மலையோட நுனிக்கு போய் அது காலை மடக்கிட்டு அதோடைய ரெக்கையெல்லாம் அப்படியே மறைச்சிக்குது. இப்போ தூரத்துலேருந்து பார்த்தா எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னா, அது அந்த நுனியில் நின்று தூங்கிட்ட மாதிரியும் எப்போ வேணால் கீழே விழுந்துடலான்ற மாதிரியும் இருக்கிற மாதிரி நிற்குது. ஆனால் அதோடைய எண்ணம் என்னன்னா, யாராவது நம்மளை பார்த்துட்டு உடனே நம்மக்கிட்ட வருவாங்கன்னு. ஆனால் என்ன ஆகிடுதுன்னா, அதோடைய அண்ணன் தம்பி அதுக்கப்புறம் தங்கச்சியெல்லாம் வந்து நல்லா பறந்ததுனால அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து அவ அவரை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவரும் வந்து இதை கவனிக்கவே இல்லை. ஆனால் அதோட அம்மா வந்து இதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ஒரு மீனை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பார்த்தோன்னே அந்த சீகாலுக்கு வந்து அப்படியே அந்த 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 மீன் எப்படியாவது நம்ம சாப்பிட்டுடணும்னு தோணுது. அதனால் அதுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. சரி, எப்படியாவது அம்மா வந்து நம்மளை கவனிக்கிறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குரல் கொடுக்குது. அவங்க அம்மாவும் திருப்பி குரல் கொடுக்குறாங்க. அது அதுக்கு புரிஞ்சிடுது அம்மா நம்மளை பார்த்துட்ருக்காங்கன்னு. அதனால அவங்க அம்மா கிட்ட வந்து பசிக்குது, எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்குது. ஆனால் அவங்க அம்மா வந்து கிண்டலாக பதில் சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த சீகல் விடுறதா இல்லை, சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன மீன் துண்டு எடுத்துக்கிட்டு அதை நோக்கி பறந்து வராங்க. உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே அந்த மீனை வாங்குறதுக்காக அப்படியே தயாரான நிலைமையில் இருக்குது. ஆனால் அவங்க அம்மா அது கிட்ட வந்துட்டாங்க. அதாவது அதுக்கு ரொம்ப கிட்ட, ஆனால் எட்ட முடியாத அளவுக்கு கொஞ்சம் தூரம். அந்த இடத்துல வந்தோடனே அவங்க அம்மா அப்படியே நின்றுடுறாங்க. இப்போ என்ன ஆயிடுதுன்னா, இது வாய்க்கிட்ட சாப்பாடு வந்தது தெரிஞ்சதுனால உடனே இது குதிச்சு அந்த சாப்பாடை வாங்கிக்கிறதுக்காக குதிக்குது. அதே நேரத்தில் அவங்க அம்மா என்ன பண்ணிடுறாங்கன்னா மேலே பறந்து போயிடுறாங்க. என்ன நடக்குதுன்னு புரியறதுக்கு முன்னாடியே காற்று அப்படியே அது மேலே வீசி அதுக்கு புரிய ஆரம்பிச்சிடுது. ஓ, நம்ம வந்து இப்போ காற்றுல மிதக்கிறோன்னு. உடனே அது என்ன பண்ணுதுன்னா, அது அதோடைய ரெக்கையெல்லாம் பட பட படன்னு அடிச்சுக்குது. அப்படியே மேலே போகுது, கீழே வருது. இதுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு இப்போ வந்து என்ன பண்ணணுன்றதுனால. அதனால் அது என்ன பண்ணுதுன்னா, அதோட ரெக்கையை நல்லா அடிச்சுக்கிட்டே அவங்க அம்மா பின்னாடியே போகுது. அவங்க அம்மா ஒரு சின்ன தள்ளு தான் தராங்க. உடனே வந்து அது பறக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ அதுக்கு அந்த பயம் போயிடுச்சு. அப்படியே காற்றோடு சேர்ந்து பறக்க ஆரம்பிச்சிடுது. இது பறக்கிறத பார்த்த உடனே அதோடைய அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாமே சேர்ந்து அது கூட வந்து பறக்கிறாங்க. இப்போ ஒரு குடும்பமாக எல்லாருமே பறந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த பறவை இப்போ தானே பறக்குது, அதனால் கொஞ்ச நேரத்தில் டயர்டாகிடுது. அப்படியே இறங்கி வந்து அந்த க்ரீஸில் வந்து உட்காந்துக்கிட்டு அது அதோட காலெல்லாம் அப்படியே தண்ணியில் விட்டுட்ருக்கு, அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கு. அதோட பேரண்ட்ஸும் அது கூட பிறந்த அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் கூப்பிட்றாங்க. ஒரே நாளில் அது ஹீரோவாகிடுது. அது குடும்பம் வந்து பாசமாக வந்து அந்த டாக் ஃபிஷ் எல்லாம் பிடிச்சிட்டு வந்து அதை கூட்டி விடுறாங்க. அப்படியோ அந்த சீகல் அதோட முதல் ஃபஸ்ட் ஃப்ளைட்டை அன்னைக்கு அது பறந்துடுது. இதோட இந்த கதை முடிஞ்சுது. ரொம்ப அருமையான ஒரு கதை, அருமையாக அவர் எழுதியிருப்பார். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.